இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆଜି ପାଣି କଖାରୁ ରଖିକି ଗୋଟେ ବଢ଼ିଆ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଡାଲି ପକେଇକି। இன்னைக்கு வெள்ளை பூசணிக்காய் தான் மூங் தால் போட்டு பண்ண போகிறது தான் நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில். அதனால ஒரியால தான் நிறைய ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். மூங் தால்னா ଟିକେ ଚୁପା ଛାଡ଼ିକି ଅଛି ନା ସେଇଟା ବି ଚୁପା ସାଙ୍ଗରେ ଅଛି ନା ସେଇଟା ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ଗାଉଁ ଡାଲି ବି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ମୁଗ ଡାଲିରେ। ସେ ପାଣି କଖାରୁ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ ନଡ଼ିଆ ନା ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ତିନିଟା ମିଶିକି ବଢ଼ିଆ ଗୋଟେ ତରକାରୀ। ଡାଲି ସବୁବେଳେ ଗୋଟେ ଟାଇପ୍ର କରିବ ନା, ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ପାଣି କଖାରୁର ଏତେ ବଢ଼ିଆ ଏତେ ଭଲ ନ୍ୟୁଟ୍ରିସନ୍ ଭାଲ୍ୟୁ ଅଛି, ଆପଣ ସବୁ ଜାଣୁଛି। வெள்ளை பூசணிக்காயில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நார்மலாக நம்ம இந்த மாதிரி பருப்பு கூட செஞ்சும் போது பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க. ଆଉ ଡାଲି ସାଙ୍ଗରେ ଆମେ ଯୋଉ ବି ଭେଜିଟେବଲ୍ ପକେଇବ ନା ପିଲାମାନେ ଖାଇଦେବ। ସେଇଟା ପାଇଁ ପାଣି କଖାରୁ ବି ଗୋଟେ ଦିନର ପପାୟା ଅମୃତଭଣ୍ଡା ଗୋଟେ ଦିନରେ ସେମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଡାଲି ସାଙ୍ଗରେ ଭଲ ଭେଜିଟେବଲ୍ ବି ତାଙ୍କ ଖାଇବା ପାଇଁ କରିପାରିବ। ସେଇଟା ପାଇଁ ଆଉ ଟିକେ ତେଲ ପକେଇକି ତେଲ ଗରମ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ମୁଁ ଏ ଭିତରେ ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ନର୍ମାଲ ତେଲ ୟୁଜ୍ କରୁଛି। ଆପଣଙ୍କୁ ଦରକାର ତ ଆପଣ ସୋରିଷ ତେଲ ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன் நான். மேக்ஸிமம் ஜீரகம் வந்து எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிங்களன்னா ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்காகவும் சரி, இல்லை ப டைஜஷனுக்காகவும் ஜீரகம் வந்து ரொம்ப நல்லது. அந்த ஜீரக பொடி வந்து எல்லாத்துலேயுமே போட முடியாது. ஆனால் நீங்கள் கடுகு யூஸ் பண்ணுறதுல ஜீரகம் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ଆଉ ତେଲ ଜିରା ସୋରିଷ ପକେଇକି ତାପରେ ଗାର୍ଲିକ୍ ଏନା ଟିକେ ଶୁଖିଲା ଲଙ୍କା କଞ୍ଚା ଲଙ୍କା ଦୁଇଟା ବି ଆମେ ଇକ୍ୱାଲ୍ରେ ପକେଇ ଦେଇଛି। ରାଗ ନା ଆଉ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକେଇବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ରାଗ ରହିବ ଟାଇମ୍ରେ ଏ ଡାଲି ଭଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ କଡ଼ିପତା ଟିକେ பூண்டு ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயமும் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். ஏன்னா இது வெள்ளை பூசணிக்காய் கொஞ்சம் சவு சவுன்னு இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால ஒரு ஃபுல் வெங்காயம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ண உடனே பூசணிக்காய் வந்து அந்த மேலே இருக்கிற அந்த இது மாதிரி இருக்கிற சதை பகுதி மட்டும் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயத்தை கூட போட்டு நல்லா வதக்கணும். ଆଉ ପାଣି କଖାରୁନା ଭିତରେ ମଞ୍ଜି ସବୁ ଅଛି ନା ସେଇଟା யூஸ் କରିବ ନାହିଁ। ସେ ତଳକୁ ଟିକେ ଷ୍ଟ୍ରଙ୍ଗ ରହିବ ନା, ସେ ଜିନିଷ ଚୋପା ସ୍କିନ୍ କାଢ଼ିକି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ପିଆଜ ସାଙ୍ଗରେ ପାଣି କଖାରୁ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ଏ ପାଣି ପକେଇକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସିଝିଦେବ।
ଆଉ ନର୍ମାଲ ବୁଟ ଡାଲି ବୁଟ ଡାଲି ବି ପକେଇକି ଏମିତି ଆମେ କରିପାରିବ। ଆଉ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇକି ତାପରେ ମୁଁ ହଳଦୀ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ରଖୁଛି। କ'ଣ ପାଇଁ ନା ପାଣି ପକର କଲର୍ ବଢ଼ିଆ ରହିବ, ମୁଗ ଡାଲି ବି କଲର୍ ବି ଭଲ ରହିବ। ସେଠି ଦୁଇଟା ହ୍ୱାଇଟ୍ ପ୍ଲସ୍ ୟେଲୋ ରହିବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀ ଦେଖିବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ସୁନ୍ଦର ରହିବ। ଆଉ ମୁଁ ରାଗ ପାଇଁ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ, କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବ ନାହିଁ। ଆଉ ଲୁଣ ଏତିକି ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଡାଲିରେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ବି ଲୁଣ ପକେଇ ଦେଇଛି, ସେଇଟା ପାଇଁ କମ୍ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। நல்லா வெள்ளை பூசணிக்காய் வந்து ஆல்ரெடி நம்ம பாசிப்பருப்பு வேக வைக்கும் போது அதில் வந்து உப்பு போட்டிருக்கோம். இந்த பூசணிக்காய் வந்து இதுக்கு தேவையான எவ்வளோ உப்போ அதை மட்டும் போட்டால் போதும். நல்லா வதக்கிட்டு இது வந்து தண்ணியாகவும் பண்ணலாம், இல்லை திக்காகவும் பண்ணிட்டோம்னாவும் நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் போடும்போது வெள்ளை பூசணிக்காய் வந்து ஆல்ரெடி வந்து நெய் போட்ட சாப்பாடு மாதிரி தான் இருக்கும் அதோட டேஸ்ட்டு. நீங்கள் தேங்காய் போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு சாப்பிடவே. இது வந்து பாசிப்பருப்பு வெள்ளை பூசணிக்காய் கூட்டு மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக. ଭଲ ପାଣି କଖାରୁ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଭିତରେ ନଡ଼ିଆରେ ଖାଲି ଜୁସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଫିଲ୍ଟର କରିକି ସେଇଟା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଟିକେ ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସିଝେଇଦେବ। ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଏଇଟା। ନର୍ମାଲ ରୋଟି ସାଙ୍ଗରେ ଗୋଟେ ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଆଉ ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ବି ଆମେ ୟୁଜ୍ କରିକି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ପାଇଁ ପାଣି କଖାରୁ ବି ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଭଲ, ଆଉ ସୁଗର ପେସେଣ୍ଟ ବି ଖାଇବା ପାଇଁ ଏଇଟା ଭଲ ଭେଜିଟେବଲ୍। ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା। ଏ ଟାଇମ୍ରେ ନା ଆମେ ଟିକେ ନଡ଼ିଆ ବେଶୀ ପକେଇବ ନାହିଁ, ଟିକେ ଭଲ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ଜୁସ୍ ଫିଲ୍ଟର କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ଆମେ ଏବେ ୟୁଜ୍ କରିବ। தேங்காய் நல்லா அரைச்சி அந்த ஜூஸ் மட்டும் போட்டு வச்சுருக்கோம், அதை மட்டும் இப்போ ஃபில்டர் பண்ண போகிறோம். தேங்காய் அப்படியே ஊற்ற வேணாம், அந்த ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ஜூஸ் மட்டும் ஊற்றினா போதும். ଆଉ ନଡ଼ିଆନା ଏମିତି ଫିଲ୍ଟର କରିକି ଖାଲି ଜୁସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ନଡ଼ିଆର ଟେଷ୍ଟ ଟିକେ ବି ମିଠା ଟାଇପ୍ର ଆସିବ ନାହିଁ, ଫିର୍ ବି ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ନଡ଼ିଆ ଜୁସ୍ରେ ପାଣି କଖାରୁ ସବୁ ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆମେ ଡାଲି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। தேங்காய் வந்து அந்த திப்பியோட போடாமல் வெறுமனே ஜூஸ் மட்டும் போட்டோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நெய் சோறு மாதிரி தான் இருக்கும். இந்த வெள்ளை பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துட்டோன்னே அதோட டேஸ்ட் வந்து நம்ம நெய்யோட ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி தான் ஸ்மெல் வரும். தேங்காய் பால் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். அது கூடவே இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் யூஸ் பண்ணால் போதும், நிறைய மஞ்சத்தூள் போட வேணாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பருப்பு வேக வச்சிருக்கிறத இது கூட சேர்த்தா போதும். ଆଉ ଟିକେ ହଳଦୀ ପକେଇକି ଆଉ ଡାଲିରେ ଆମ କେତେ ପାଣି ଅଛି ନା ସେ ପାଣି ଏବେ ଫିଲ୍ଟର କରିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ମୁଗ ଡାଲି ନା ବେଶୀ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ନର୍ମାଲ ଟାଇମ୍ରେ ବେଶୀ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ସିଝିକି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ।
ନଡ଼ିଆର ଜୁସ୍ ସବୁ ଭଲ ସିଝିଗଲା। ଏମିତି ସିଝେଇକି ରହିବ ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ମୁଗ ଡାଲି ପକେଇକି ଲୁଣ ରାଗ ଦେଖିକି ଭଲ ଗୋଟେ ଟାଇମ୍ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ଦୁଇଟା ମିଶିକି। அவ்வளோதான்। பாசி பருப்பு போட்டுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனாவே செம்ம சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் நான் பண்ணுற ஸ்டைல் வேறு மாதிரி இருந்ததுன்னா இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ବୋଲ ଦୁଇଟା ଡାଲି ମିକ୍ସ ହୋଇକି କଲର୍ ବି ବଢ଼ିଆ ଅଛି, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଲାଷ୍ଟ ନା ଟିକେ ପିଆଜ ଆମେ କଟ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେ ପିଆଜ ଟିକେ ଲାଷ୍ଟ ପକେଇକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ଟମାଟର ବି ନା ଏବେ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ସିଝିବା ଟାଇମ୍ରେ। ଟମାଟର ଫାର୍ଷ୍ଟ ପକେଇବା ନାହିଁ, ଏଇଟା ଟିକେ ଟେଷ୍ଟ ବି ଅଲଗାଟା ଆସିବ। லாஸ்ட்டாக பருப்பெல்லாம் போட்டுட்டு கொதிக்கும் போது கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சது சேர்க்கணும். தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணது இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரணும். தக்காளி வெந்துட்டோடனே கருவேப்பிலை கொத்தமல்லி இன்னொரு வாட்டி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு சுட சுட சாப்பாட்டில் நெய் போட்டுன்னு சாப்பிட்டாவே செம்மையாக இருக்கும். ଆଉ ଟମାଟର କ'ଣ ପାଇଁ ଲାଷ୍ଟ ପକେଇ ଦେଉଛି ନା, ସେ ଟେଷ୍ଟ ବି ଟିକେ ଅଲଗାଟା ରହିବ। ପିଆଜ ବି ଲାଷ୍ଟ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆପଣମାନେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ। Thank you.